மிஸ்டர். பச்சன் திரைப்படத்தின் நல்லஞ்சு தெள்ளச்சீரா பாடலில் பாக்யஸ்ரீ போர்ஸின் நடிப்பு, நேர்த்தி, நளினம் மற்றும் நுணுக்கமான நடிப்பின் வசீகரக் கலவையாகும். இந்த பாடல், ஒரு காதல் மெல்லிசை, நுட்பமான வெளிப்பாடுகள் மற்றும் இயக்கங்கள் மூலம் ஆழ்ந்த உணர்ச்சிகளை வெளிப்படுத்தும் திறனைக் காட்டுகிறது, இது ஒரு மயக்கும் காட்சி அனுபவத்தை உருவாக்குகிறது. அவரது நடை, உடை மற்றும் நடிப்பு ஆகியவற்றின் கலவையானது பாடலுக்கு ஒரு ஆழத்தை சேர்க்கிறது, இது படத்தில் மறக்கமுடியாத தருணமாக அமைகிறது. செயல்திறன் நல்லஞ்சு தெள்ளச்சீரா படத்தில் பாக்யஸ்ரீ போர்ஸின் நடிப்பு, குறைத்து மதிப்பிடப்பட்ட நடிப்பில் மாஸ்டர் கிளாஸ். அவள் ஒரு அமைதியான நம்பிக்கையை வெளிப்படுத்துகிறாள், இது பாடல் முழுவதும் அவள் தன்னை கொண்டு செல்லும் விதத்தில் தெளிவாகத் தெரிகிறது. அவளுடைய வெளிப்பாடுகள் நுட்பமானவை ஆனால் சக்திவாய்ந்தவை, ஒரு வார்த்தை கூட பேசாமல் பரந்த அளவிலான உணர்ச்சிகளை தொடர்பு கொள்ள அனுமதிக்கிறது. நுட்பமான சைகைகள் மற்றும் முகபாவனைகள் மூலம் உணர்வுகளை வெளிப்படுத்தும் இந்த திறன் அவரது நடிப்பு திறமைக்கு சான்றாகும். இந்த பாடலில், பாக்யஸ்ரீ ஆழ்ந்த காதலில் இருக்கும் ஒரு பாத்திரத்தை சித்தரிக்கிறார், மேலும் அவர் பாதிப்பு மற்றும் மென்மை உணர்வுடன் அவ்வாறு செய்கிறார். அவளுடைய கண்கள், குறிப்பாக, கதாபாத்திரத்தின் உணர்ச்சிகளை வெளிப்படுத்துவதில் குறிப்பிடத்தக்க பங்கு வகிக்கின்றன. ஏக்கம், மகிழ்ச்சி அல்லது மனநிறைவின் தோற்றம் எதுவாக இருந்தாலும், அவளுடைய கண்கள் அவளுடைய உணர்வுகளின் ஆழத்தை வெளிப்படுத்துகின்றன, பார்வையாளர்களை அவளது உலகத்திற்கு இழுக்கின்றன. பாக்யஸ்ரீ மற்றும் அவருடன் நடித்த ரவி தேஜா இடையேயான கெமிஸ்ட்ரி பாடலில் தெளிவாக தெரிகிறது. அவற்றின் தொடர்புகள் இயற்கையானவை மற்றும் திரவமானவை, ஒவ்வொரு அசைவும் சைகையும் மற்றொன்றை நிறைவு செய்கின்றன. இந்த வேதியியல் நடிப்புக்கு யதார்த்தத்தின் ஒரு அடுக்கு சேர்க்கிறது. பாடலில் உள்ள காதல் தருணங்களை உண்மையானதாகவும் இதயபூர்வமானதாகவும் உணர வைக்கிறது. உடை நல்லஞ்சு தெள்ளசீரா வில் பாக்யஸ்ரீ போர்ஸின் பாணி நவீன நுட்பம் மற்றும் பாரம்பரிய நேர்த்தியின் சரியான கலவையாகும். ஒவ்வொரு பிரேமிலும் அவரது நேர்த்தியும் கருணையும் தெளிவாகத் தெரிகிறது, திரையில் அவரது இருப்பை காந்தமாக்குகிறது.